நாக தம்மா சிறு வரலாறு. நாக தம்மா என்பது தென்னிந்தியாவின் முக்கியமான பழமையான பரம்பரை புராண கதைகளில் ஒன்று. நாக தம்மா நாகர்களின் தெய்வமாக மதிக்கப்படுகிறார். பொதுவாக பாம்புகளின் தேவி என்று அழைக்கப்படுகிறாள். வரலாற்று மூலங்கள், மூலத்தேவதைகள் வழிபாடு. நாக தம்மா வழிபாடு தமிழகம் மற்றும் தென்னிந்திய மாநிலங்களில் பண்டைய காலத்தில் இருந்தே பழக்கமாக இருந்து வருகிறது. இது பிரதானமாக பசுமை பூமியின் பண்ணையிலிருந்து பாதுகாப்பையும் வளமையும் தரும் ஒரு தெய்வமாக மாறியது. பக்தி இயக்கம் மற்றும் திருவிழாக்கள். நாகத்தம்மாவை ஏற்றுக்கொள்வது கிராமப்புறங்களில் முக்கியமானது. இது திருவிழாக்களில் குறிப்பாக பௌர்ணமி நாட்களில் சிறப்பு பூஜைகளால் காணப்படும். மூல புராணங்கள், நாகர்வாழ்வு மற்றும் பாம்பு தேவர்கள் மீதான பண்பு தமிழர் கலாச்சாரத்தின் முக்கிய கூறாக விளங்குகிறது. சில மரபுகளின்படி நாக தம்மா ஒரு நாகதேவி மற்றும் பூமியின் பாதுகாவலர் என்ற முறையில் கொண்டாடப்படுகிறார். வழிபாட்டு முறை. நாக தம்மா வழிபாட்டில் பொதுவாக பாம்பு உருவ சிலைகள் அமைக்கப்பட்டு அதற்கு பால், மஞ்சள், குங்குமம் மற்றும் மலர்கள் அர்ப்பணிக்கப்படுகிறது. கிராமங்களில் நாக தம்மா கோயில்கள் சிறியதும் இயற்கையை மையமாகக் கொண்டிருக்கும். நாக தம்மா பற்றிய பழைய குறிப்புகள் தமிழர் வாழ்க்கை முறை மற்றும் விவசாய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கிறது.